Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, 10 நிமிடத்தில் இந்த சைடிஷ் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு 7-8 முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். தேங்காய் கசகசெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் ரெண்டும் ஈக்குவலாக எடுத்து இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். தக்காளியை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. தக்காளியை வந்து நல்லா ஒரு 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப வதக்கெல்லாம் கூடாதுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். 300 ml தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடலாங்க. இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய thakkali vellai kurma ரெடி ஆயிடுச்சுங்க. கம கமன்னு மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசங்க. பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் புதினாவும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி சுட சுட இந்த வெள்ளை குருமாவை சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாவோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க.
ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.